ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் என்ற ஒரே நாளுக்காக Chidambaram Nataraja கோயில் விழித்திருக்கும். ஆனால் ஏன் இந்த நாளை நாம் அதிவிசேடம் என்கிறோம்? ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன? ஏன் சிவபெருமான் களி வாங்கி சாப்பிட்டார்? சேந்தனார் என்பவர் யார்? ஒரு அரசனின் தேர் சேற்றில் ஏன் புதைந்தது? அங்கே அசரீரி எப்படி கேட்டது? மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் என்று Sendanar பல்லாண்டு பாடியது எவ்வாறு? வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய வீடியோவில் இவை அனைத்தையும் அறிந்து கொள்வோம். முதலில் ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன? ஆருத்ரா என்பது ஒரு நட்சத்திரம். சிவபெருமானின் நடனத்திற்கு உரிய நட்சத்திரமாகும். திரு ஆதிரை. அந்த நாளில் தான் சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் முழுமையாக வெளிப்பட்டதாக சித்தர்கள் நம்பினார்கள். பரம்பொருளின் தாண்டவம் பஞ்சபூதங்களின் சக்தியாகும். சிவனே நாதம், சிவனே நடனம். உலகமே எம்பெருமான் சிவனின் ஐந்தொழில்களின் இயக்கத்தில் தான் இயங்குகின்றது. சேந்தனார் அதீத சிவபக்தர். பெரிய வேத பாராயணர் அல்ல, அரசவையில் வாழ்ந்த பிரபுவும் அல்ல. அவர் ஒரு எளிய சிவபக்தர் ஆவார். சிவனை நினைத்தால் போதும் என்ற ஒரே நம்பிக்கையோடு வாழ்ந்து வந்தவர். அவரின் சொத்து பல்லாண்டு பாடும் நாவு. வறுமையிலும் சிவனடியார்க்கு உணவளித்த பின்னர் தான் உணவு உண்ணும் பண்பு, எந்நேரமும் சிவசிந்தனை, இவைதான் சேந்தனாரின் அடையாளங்களாகும். முன்னொரு காலத்திலே சிதம்பரத்திலே ஒரு நாள் ஒரு அரசன் கனவில் சிவபெருமான் தோன்றினார். நாளை நான் உன் ஊருக்கு வருகின்றேன் என்று கனவிலே சிவபெருமான் கூறினார். அரசன் ஆனந்தத்திலே தேரோட்டம் நடத்த ஏற்பாடு செய்தார். ஆனால் அந்த தேர் நகரவில்லை, சேற்றிலே அகப்பட்டுக் கொண்டு புதைந்து போனது. அரசனின் படைபலம் எத்தனை முயன்றும் தேரினது சில்லுகள் அசையவில்லை. அரசனின் பலமும் அங்கே தோற்றுப்போனது.